வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கே பாலாஜி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை அள்ளித்தரும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு தன குறியீடு எது, அதனுடைய குணங்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறியீடு அதனுடைய குணங்கள் பற்றி பார்க்கலாம். இப்போ தோற்றம்னு பார்த்தீங்கன்னா கிரீடம் வரும், அதிதெய்வம்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வரும், இப்போ உணவு அல்லது பலன் பார்த்தீங்கன்னா நீர் பூசணி வரும், மிருகம்னு பார்த்தீங்கன்னா ஆண் எலி வரும், விருட்சம்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம் வரும், பறவைன்னு பார்த்தீங்கன்னா ஆண் கழுகு வரும், மலர்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை வரும். இப்போ தோற்றத்தை தான் நம்ம வந்துட்டு குறியீடாக பயன்படுத்துவோம், சரிங்களா? இப்போ அந்த கிரீடத்தை வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு இமேஜாக டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஒரு சில பேர் வந்துட்டு பூஜை ரூமில் வச்சு அதை வந்து டெய்லி வந்து அதுக்கு பூ படைச்சு அதை இது பண்ணிக்கிட்டே வருவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த தலைமை பண்பில் வந்துட்டு அந்த கிரீடத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மேனேஜ்மெண்ட்லலாம் எந்த தொந்தரவும் வராது. நீங்கள் வந்துட்டு மற்றவங்க அந்த ப்ரொமோஷனு இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு சீனியர் மேனேஜரும் ஒரு சப்போர்ட்டு இருக்கும். அது அவங்களே வந்துட்டு உங்களுக்கு மகுடம் சூடுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த கிரீடத்தை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சிறப்பு பலனாக இருக்கும். ஏன்னா இதுதான் உங்கள் ஜென்ம நட்சத்திரமாக இருக்குது. உணவு அல்லது பழம்னா நீர் பூசணி பழத்தை வந்துட்டு தானம் கொடுங்க, யாருக்காச்சும் கொடுத்தீங்கன்னா அது நல்லா சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்துட்டு விருட்சம்னு பார்த்தீங்கன்னா ஆலமரம் வருது, சரிங்களா? ஆலமரத்தை எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பாட்டில் தண்ணியாச்சும் ஊற்றிடுவாங்க. அதே போல் அங்கே கொஞ்சம் அந்த நிழல் காற்றுலேயும் உட்கார வந்துட்டு அந்த மாதிரி வந்தீங்கன்னா அது சிறப்பு பலனாக அழைக்கும், சரிங்களா? பறவைன்னு பார்த்தீங்கன்னா ஆண் கழுகு, மலர்னு பார்த்தீங்கன்னா மல்லிகை வருது. இந்த மல்லிகை பூ வந்துட்டு சாமிக்கு அந்த மாதிரி வந்து இல்லைன்னா நீங்கள் வீட்டிலே சாமி கும்பிட்றீங்கன்னா அந்த வீட்டில் வந்துட்டு சாமி பூஜை ரூமுக்கு இது பூ வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா அது சிறப்பு பலனாக கொடுக்கும், சரிங்களா? மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணங்களை பற்றி பார்க்கலாம். பொது பலனாக பொதுவாக வந்துட்டு மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட ஜகத்தை ஆழ்வார் என்பது ஜோதிட பழமொழியாக வருது. இப்போ மக நட்சத்திரத்தில் அதிபதி வந்துட்டு நாணக்காரரான கேது பகவான் வருவார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்துட்டு ரொம்ப திறமசாலியாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்றிருக்க ஒரு நபராக இருப்பாங்க. நினைச்சதை எப்படியாச்சும் முடிக்கணும்னு அந்த வந்துட்டு ரொம்ப வந்துட்டு திறமை வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட அடிக்கடி என்னென்னா கற்பனை திறனில் மூழ்கிடுவாங்க. அப்புறம் வந்துட்டு இவங்க வந்துட்டு ஆர்கியூமெண்ட்டுன்னு யார்ட்டையாச்சும் இது பண்ணாங்கன்னா அதில் வந்து அந்தளவுக்கு வந்துட்டு இவங்களுக்கு பெருசாக வந்து ஆர்கியூமெண்ட்டில் ஜெயிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்க மாட்டாங்க. ஒரு சில டைம் தோல்வியும் அடையக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதேபோல் ஆழ்ந்த தெய்வ பக்தி கொண்டு இருக்கவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் ஏதாச்சும் சாதிக்க வேணும்னு ஏதாச்சும் ஒன்று விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பல துறையில் வந்துட்டு நிறையா வந்துட்டு ஆற்றல் நாணம் ஆற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்களுக்கு என்ன படிப்பில் வந்துட்டு மிகுந்த ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. கோவக்காரவங்களாக இருப்பாங்க. உடனே வந்துட்டு மறந்தும் விட விடக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. எல்லாரிடமும் வந்துட்டு அன்பும் அன்பும் பாசமும் வச்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இளமையிலே வந்துட்டு சுக்கிரதசை வருவதனால வந்துட்டு அனைத்து சுகங்களையும் அனுபவிக்க ஒரு நபராக இருப்பாங்க. மற்றவங்களிடம் வந்துட்டு கை கட்டி வேலை பார் பார்ப்பதை விட நம்ம வந்துட்டு சொந்தமாக தொழில் செஞ்சு பிழைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பொதுவாகவே இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்துட்டு வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன்னு சொல்லலாம். அதே போல் வந்து மற்றவங்க விஷயத்தில் வந்துட்டு என்ட்ரிஃபை ஆகிறது இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. அதே போல் வந்துட்டு கலைகளை வந்துட்டு கற்பதில் வந்துட்டு ஆராய்ச்சி செய்வதில் வந்துட்டு நாட்டம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. தன்னம்பிக்கை நிறைய இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. திருமணத்தை திருமணத்தின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு வந்துட்டு காதல் திருமணம் செய்கிறதுல ரொம்ப பிடிச்ச பர்சனாக இருப்பாங்க. காதல் திருமணம் தான் செய்யக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. விதவிதமாக வந்துட்டு வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு ஒரு கட்டத்தில் வந்துட்டு ஆன்மீகத்தில் வந்துட்டு நாட்டம் அதை வந்து அதிகரிச்சிடும். அதனாலே வந்துட்டு குடும்பத்தில் வந்துட்டு அவ்வளோ அக்கறை வந்துட்டு காட்ட மாட்டாங்க. மக நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க எப்படின்னா குடும்பத்தில் இருக்கவங்க மேலே அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. துணை மற்றும் பிள்ளைங்க மேலே வந்துட்டு தவறு செய்தாலும் வந்துட்டு அன்பாக சுட்டி காட்டி அதை திருத்தி விடக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. வந்துட்டு ராஜதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. சமயம் பார்த்து எதிரியாக இருந்தாலும் அவங்கள எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு ச கூட பிறந்தவங்க மேலே நல்லா அன்பு ஆதரவு நிறையா இருக்கும் அவங்களுக்கு. வந்துட்டு வழக்கா வழக்காக இருந்தாலும் அதில் வெற்றி பெறவங்களாக இருப்பாங்க. இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கூட அதுலேயுமே வந்துட்டு செல்வாக்கு கூடியவங்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பர்சனாக தான் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு ஆன்மீகத்தில் வந்துட்டு ரொம்ப இறைபக்தி நிறையா இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்து காரியத்தை வந்துட்டு சாதிக்கிறதுக்காண்டி அடிக்கடி வந்துட்டு விரதம் இருந்து வழிபடக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அடிக்கடி முன்கோவம் வந்துடும், உடனே மறந்து விடுவாங்க. நல்லா வசதியாக வாழக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. காரு, பங்களா அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு ஒரு சில டைம் வந்துட்டு நம்ம நினச்சது கிடைக்காம போயிடும், அதை நினச்சி வருந்தக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்து முன்னேற்றத்துக்காண்டி வந்துட்டு எப்படியா இருந்தாலும் கடுமையாக உழைச்சி முன்னேறக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பொதுவாக இந்த மக நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணங்கள் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஃபேஸ் வந்துட்டு நல்ல ஒரு பிரைட்னஸாக இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு இவன் ஒரு லட்சண மூஞ்சின்னு சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பெற்றோர் மற்றும் மனைவி, குழந்தைகள் இவங்களெல்லாம் வந்துட்டு நல்லா அன்பாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்களுக்கு யாராச்சும் துரோகம் செஞ்சால் இருந்திருந்தால் கூட, அவங்க எதிரியாக இருந்தால் கூட அவங்கள மன்னித்து அன்பாக அரவணைக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. யாராச்சும் உதவின்னு கேட்டு வந்தால் அவங்களால முடிஞ்ச உதவியை இவங்க செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு புது புது க புது ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி வந்துட்டு நகைகள் இந்த மாதிரி வாங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்க என்னென்னா பெரிய டிசைனிங்கில் ஒரு மேனேஜராக இருந்து அதில் வந்துட்டு ஒரு மேனேஜ்மெண்ட்டில் நல்ல பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இப்போ நிறைய பேருனால வந்துட்டு பெரிய பெரிய ஆஃபீஸர்னால இவங்க பாராட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்து இசை, நடனம் போன்ற கலைகளில் வந்து ஆர்வம் நிறையா இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அடிக்கடி வந்துட்டு இவங்க வந்துட்டு வாகனத்தை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்க எப்படின்னா பயண இப்போ ட்ராவல் லாங் ட்ராவல்லாம் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் விரும்பக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்களை சுற்றி ஒரு பெரிய கூட்டம் இவங்களை சுற்றி இருந்துக்கிட்டே இருக்கும். உடன் பிறந்தவங்க மேலே வந்துட்டு நல்லா பாசமாக இருப்பாங்க. ஏதாச்சும் ஒன்றா விட்டு கொடுத்து கூட போகக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு நிறையா லாங்குவேஜ் எல்லாம் இப்போ ஹிந்தி, கன்னடா, தெலுங்கு இந்த மாதிரிலாம் பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இல்லை வெளிநாடு மொழிகள் வந்து ஜெர்மனி இந்த மாதிரி யூரோப் கண்ட்ரி லாங்குவேஜ் இந்த மாதிரி பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. மகம் நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணங்களை பற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ சத்தியத்துக்கும் நேர்மைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. பக்கத்தில் இடியே விழுந்தால் கூட அஞ்ச மாட்டாங்க. எப்போதும் எ எதையேனோ வந்துட்டு ஒருத்தர் சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இவங்க அதே போல் வந்துட்டு எப்படின்னா இப்போ தான் மனைவி பிள்ளைங்களோட பாசம் வந்துட்டு அதிகம் காட்ட காட்டக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. ஆனால் அதை விட அவங்களோட கூட பிறந்தவங்க மேலே நலனை கருதி அவங்க மேலே பிரியம் அக்கறை வந்துட்டு நிறையா இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு உதவி செய்ய நண்பர்களாக நிறையா இவங்களை சுற்றி இருப்பாங்க. அதே அதே போல் வந்துட்டு பலதரப்பட்ட புத்தகங்களை வந்துட்டு வாங்கி படிக்க படிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஆர்வம் நிறையா இருக்கும் இவங்களுக்கு. அதே போல் வந்துட்டு இவங்க அந்த விவா விவாத மேடையிலலாம் வந்துட்டு பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு என்னென்னா இவங்களை வந்துட்டு ஒரு சில டைம் வந்துட்டு புரிஞ்சிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படின்னா வந்துட்டு அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு யாரையும் நம்ப நம்ப மாட்டாங்க இவங்க. அதே போல் வந்துட்டு பலருடைய வந்துட்டு வெளிப்படையாக வந்துட்டு பேச பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு கவிதை கவிதை கதை இந்த மாதிரி வந்துட்டு எழுதுறதுல வந்து ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக சொற்பொழிவு பண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஏன்னா ஆன்மீகம் வந்துட்டு சொற்பொழிவுலாம் பண்ணுவாங்கள்ல, அதில் வந்து பணம் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஏன்னா அதில் பணம் சம்பாதிக்கிறது கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இறைபக்தி அதிகமாக இருக்கிறதுனால ஆன்மீகம் மேலே நாட்டம் கொண்டு அந்த சொற்பொழிவுகள் இப்போ நிகழ்த்தி அதில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அடுத்து மக நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களோட குணங்கள்னு பார்த்தோன்னா, இவங்க எப்படின்னா தன்னைத்தானே புகழ்ந்து புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. கலை, இலக்கியம் இதிலெல்லாம் வந்துட்டு அதிகமாக ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு நான் இப்போ இருக்கிறதுக்கு இருக்கிறதுக்கு விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பாங்க. அடிக்கடி வந்து கடந்த காலத்தை வந்து சம்பவங்களை வந்துட்டு நினச்சி நினச்சி பார்க்கக்கூடிய ஒரு நப நபராக இருப்பாங்க. மனதில் வந்துட்டு எண்ணங்கள் வந்துட்டு மாறி மாறி தோன்றி அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு பள்ளி கல்லூரி சென்று படிக்க ப படிக்க படிப்பதை வந்துட்டு அவ்வளோவா விரும்ப மாட்டாங்க இவங்க. அதே போல் வந்து மற்றவங்களை என்ன தனக்கு வந்துட்டு அறிவுரை சொன்னாலும் அதை வந்து அலட்சியப்படுத்தக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு இவங்க எப்படின்னா நினைப்பது போல் வந்துட்டு நடந்து கொள்ள மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நபராக இருப்பாங்க. அதே போல் வந்துட்டு மனைவி பிள்ளைங்க மேலே வந்துட்டு அதிக அன்பு காட்ட மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு எப்படின்னா வந்து கண்டிப்பாக இருக்கக்கூடிய ஒரு பேரண்ட்ஸாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வந்து முன்னேறவே முடியலன்னு அடிக்கடி வந்துட்டு அவங்கள அவங்களே தாழ்த்திக்கக்கூடிய ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கே, நம்மளால் முன்னேறவே முடியலன்னு சொல்லி அவங்கள அவங்களே வந்து தாழ்த்திக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. திறமை இருந்துமே முன்னேறவே முடிய முடியலையே என்ன அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தன குறியீடு மற்றும் பரிகார ஸ்தலத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ குறியீடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பூராடம் வரும். குறியீடு வந்து விசிறி தான் வரும், சரிங்களா? பூராட நட்சத்திரம் வந்துட்டு குறியீடாக வந்துட்டு வருது. அதே போல் அதோட குறியீடுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா விசிறி வரும். விசிறியை நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாலோ இல்லை வாங்கி வச்சு வீட்டில் வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அது மிக சிறப்பு பலனை அளிக்கும், சரிங்களா? அதே போல் வந்துட்டு இப்போ மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தன குறியீடு தான் அந்த விசிறி வருது, சரிங்களா? பூராட நட்சத்திரம். அதோட பரிகார ஸ்தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் வரும், சரிங்களா? அதே போல் வந்து பூராடம் தான் வந்து தன நட்சத்திரமாக வருது, சரிங்களா? இதை நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருஷத்தில் ஒரு தடவையாச்சும் ராமேஸ்வரம் போயிட்டு ராமநாதர் சுவாமி கோயிலுக்கு போயிட்டு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. சாமியை போய் வணங்கிட்டே வாங்க. ஆனால் ராமேஸ்வரம் நீங்கள் போனீங்கன்னா நல்லது தான். ஏன்னா அங்கே போனீங்கன்னா ஏன்னா ரொம்ப சிறப்பாக சிறப்பு பலனாக உங்களுக்கு அளிக்கும். அதே போல் வந்துட்டு இந்த ஃபினான்ஷியல் சார்ந்த விஷயத்துக்கு இந்த தன நட்சத்திரத்தை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ஃபினான்ஸுன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுமா, தாராளமாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்துட்டு ஒரு நான் வந்து ரியல் எஸ்டேட்டில் ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நட்சத்திரம் நாலன்று நீங்கள் வந்துட்டு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவங்க தன குறியீடு தான் வந்துட்டு பூராடம் நட்சத்திரமாக வருது. இந்த பூராடம் நா நட்சத்திரம் நாலன்று தான் நீங்கள் வந்துட்டு இந்த ஃபினான்ஸு சார்ந்த விஷயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதாவது எப்படின்னா இப்போ வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட்டு எக்ஸாம்பிள் நான் சொன்ன மாதிரியே, அதே போல் வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லை நான் ஏதாச்சும் ஒரு கோல்டு வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்கிக்கோங்க. எல்ஐ எல்ஐசியில் வந்துட்டு பாலிசி ஏதாச்சும் லைஃப் இன்சூரன்ஸ் ஏதாச்சும் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக எடுத்துக்கோங்க. அதே போல் வந்துட்டு இப்போ நான் வந்துட்டு ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக எடுத்துக்கோங்க. அதே போல் வந்து குழந்தைங்களுக்கு ஏதாச்சும் நான் வந்து சேவிங்ஸ் ஏதாச்சும் போடணும்னு நினைக்கிறீங்களா, இந்த டைமிங்கில் சேவிங்ஸ் பிளான் வாங்குங்க. இல்லைனா அதுங்களுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் ஏதாச்சும் பணம் சேவிங்ஸ் போட்டு வைக்கிறீங்கன்னா தாராளமாக ஃபஸ்ட்டு அதை செய்யுங்க. அதே போல் வந்துட்டு குழந்தைங்களோட ஃபீஸ்க்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது அவ்வளோ சிறப்பு பலனாக கொடுக்கும் கண்டிப்பாக. ஏன்னா எல்லாமே ஃபினான்ஸு சார்ந்ததாக வர்றதுனால அந்த குழந்தைங்க வந்து இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்து அவங்களோட தனக்குறியீடாக அந்த பூராட நட்சத்திரம் வரும். அந்த நாள் அன்று பூராட நட்சத்திரம் நாள் அன்று நீங்கள் இதை பயன்படுத்திக்கிறீங்கன்னா சிறப்பாக இருக்கும். டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, அதே போல் வந்துட்டு உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சூட்சம தாராபலனை வந்துட்டு எப்படி பயன்படுத்தலான்னு வந்துட்டு அதில் நூறு பர்சன்டேஜ் எப்படி நம்ம ஜாதகத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம், இல்லை எழுபத்தஞ்சு சதவீதம் எப்படி நம்ம பயன்படுத்திக்கலாம், ஐம்பது சதவீதம் நம்ம அந்த நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரம் நமக்கு என்ன நன்மை செய்யும், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அதே போல் வந்துட்டு இப்போ வெறும் ஃபினான்சஸாக பணம் வரவுக்கு மட்டும்தான் நான் சொல்லியிருக்கேனே தவிர இன்னும் அதில் நிறையா இருக்குது உங்களுக்கு. இப்போ ஒரு நல்லது கெட்டது இருக்கட்டும், இல்லை ஃபங்க்ஷனுக்கு ஏதாச்சும் நீங்கள் இது பண்ணுறீங்களா, இல்லை ஏதாச்சும் சந்தோஷமாக வெளியில் போகிற நாளுக்கு, இல்லை சக்ஸஸாக ஏதாச்சும் லோகோ க்ரியேட் பண்ணுறதுக்கு, பே இப்போ கடையெல்லாம் திறந்து நம்ம போர்டுக்கு லோகோ க்ரியேட் பண்ணுற நாள், அந்த மாதிரிலாம் வரும். சரிங்களா? அதே போல் வந்துட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு கோர்ட் விஷயத்தில் சக்ஸஸ் பண்ணணுமா, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இப்போ அடங்கியிருக்கு அந்த இதில். அதனால் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் கே பாலாஜி.